இப்போ ஒரு பையன் என்ன பண்ணுறான், திருவாரூரில் பஸ் ஸ்டாண்டில் நான் பஸ்ஸுக்கு போகிறதுக்காக நிற்கிறேன். அங்கே நின்றுக்கிட்டு இருந்த ஒருத்தன் ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும் ஒரு இளைஞன் சிகரெட்டு குடிச்சிட்டு இருந்தான். எனக்கு வருத்தமாக இருந்தது, என்னடா ஒரு சின்ன பையனாகிறான் இந்த மாதிரி சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு நிற்கிறானே அப்படின்ட்டு நான் அந்தாண்ட அவன் கிட்டக்கே போய், தம்பி ஏப்பா சிகரெட்டு குடிக்கிற அப்படின்னேன். ஆ எனக்கு வேண்டியதாக இருந்துச்சு குடிக்கிறேன். ஒரு சிகரெட் என்ன விலையா? ஒரு சிகரெட் என்ன விலைன்னு. அவன் அப்புறம் சொன்னான் ரெண்டு ரூபான்னா. ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட்டு குடிப்பேன்? நான் ஒரு இருபது குடிப்பேன். இருபது தான், அதுக்கு மேலே குடிக்க மாட்டேன். அப்போ நீ ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாயே புகையாக விடுற, நாற்பது ரூபாயே புகையாக விட்டுருக்க. எத்தனை வருஷமா அப்படி விடுற நீ அப்படின்னு. பதினஞ்சு வருஷமாக விடுறேன்னா. நான் ஒரு கணக்கெல்லாம் போட்டு படுபாவி பயலே மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை புகையா விட்டேடா அப்படின்னு கணக்கு போட்டு சொல்கிறேன். மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை புகையா விட்டுட்டேடா, தெரியுதா உனக்கு அப்படின்னு. இதுக்கு அந்த பையன் என்னங்க செய்யணும்? வருத்தப்படலாம், ஐயா இந்த மாதிரி நான் நினச்சே பார்க்கல, செஞ்சுட்டேன், இனிமேல் அப்படிலாம் செய்ய மாட்டேன் அப்படி ஏதாவது சொல்லணும். அவன் அதெல்லாம் சொல்லலை. அவன் என்கிட்ட கேட்டான், உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுங்கன்னா. எனக்கு அப்போ எண்பது வயசு. எண்பது வயசு ஆகுதுப்பான்னு. ஐயா நீங்கள் சிகரெட்டு குடிப்பீங்களான்னு கேட்டான். இது வரைக்கும் நான் தொட்டது கூட இல்லைன்னு. அப்படின்னா இப்போ உங்கள் கையில் ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ரூபா இருக்கணுமே, இருக்குதான்னு கேட்டேன். சார் இப்போ நான் போய் அவன்கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. நானே ஐம்பது ரூபா கடன் வாங்கிறதுக்காக போயிட்டுருக்கிறேன். அவன் கேட்குறான், நீ இவ்வளவு நாள் நீ குடிக்கல, நான் தான் குடித்து புகையா விட்டேன், நீ ஒன்றும் செய்யல, சும்மா தானே இருந்த, அது இப்போ உன்கிட்ட ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபா கையில் சேர்ந்துருக்கணும்ல, இருக்கா அப்படின்னா. நான் அவன்கிட்ட மாட்டிக்கிட்டேன். இப்போ அப்போ தான் நினச்சேன், நம்ம தப்பு, அவங்ககிட்ட பணம் பற்றி பேசுனது தானே தப்பு, ரூபாயை புகையா விட்டேடான்னு கேட்டேன். டாக்டர் சொல்கிறது மாதிரி உடல் நலத்தை கெடுத்துக்கிட்டேடான்னு சொல்லியிருந்தா அவனால் பதில் சொல்ல முடியாது. அப்போ தப்பு என் மேலேயே தவிர அவன் மேலே இல்லை.
ஒரு பிள்ளை தான் அவன், சின்ன பையன்தான், எனக்கு ஒரு பாடத்தை புகட்டுறான், நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்குறான். நாம் வாழ்க்கையில் சில பிள்ளைகள்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கு. நான் வகுப்பில் பாடம் நடத்துகிற போது இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது சொல்லுவேன், எல்லாம் நல்லா விவரமாக கேட்பானுங்க. அப்போ ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன், கேட்பாங்க. நான் ஒரு நாள் பாடம் நடத்துகிறேன். இந்த தசாவதாரத்தில் அது ஒரு கதை. இரண்யாட்சன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணுறான், பூமியை பாயா சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டான். அப்புறம் திருமால் போய் அதை மீட்டுக்கிட்டு வந்தாருன்னு தசாவதாரத்தில் அது ஒரு கதைங்க. அது திருவிக்கா கட்டுரையில் அது எழுதியிருக்காரு. அதை நான் பாடமாக நடத்துகிறேன். இந்த கதையெல்லாம் சொன்னேன். ஒரு பையன், திருவாரூர் பையன்ல, திருவாரூர் எப்படியாப்பட்ட ஊருன்னு உங்களுக்கு தெரியும். என்ன அது அதுக்கு ஒரு பையன் என்ன பொதுவாக பயலுவ கேள்வி கேட்க மாட்டான். வீட்டில் அப்பா கேள்வி கே இந்த கேள்வியை கேள்றான்னு சொல்லி அனுப்புவார். அதுதான் வந்து இவன் கேட்பான். அவன் என்கிட்ட கேட்குறான், ஏன் சார் ஒரு சந்தேகம் இல்லைன்னா. என்னடா தம்பி கேளு அப்படின்னு. பூமியை பூரா தான் பாயா சுருட்டி விட்டாருங்கிறீங்கல்ல, ஆமாம், எங்கே நின்றுக்கிட்டு சுருட்டினாருன்னு. இந்த துணியை சுருட்டணும்னா கீழே நின்றுட்டு தானே சுருட்டணும், அதுலேயே நின்றுக்கிட்டு அதை சுருட்ட முடியுமா? இப்போ அவன் பூமியையே சுருட்டி விட்டாங்கிறீங்க, எங்கே நின்றுக்கிட்டு சுருட்டினான்? இப்போ இதுக்கு பதில் யாராவது சொல்ல முடியுமா? எவராலையும் சொல்ல, இந்த கதையை எழுதுனாலே சொல்ல முடியாது. அவன் ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறதுக்காக கதையை சொன்னான், நமக்கு அது தெரியல. இப்போ எனக்கு தெரியலன்னு சொல்லலாம். தெரியலன்னு சொன்னால் அந்த பையன் சும்மா இருக்க மாட்டான். இதெல்லாம் தெரியாமல் ஏன் வாத்தியார் வேலைக்கு வந்தேன்பா. நான் பார்த்தேன், இவனை மடக்குவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ண சொன்னேனே, பண்ணிட்டியா? மாட்டிக்குவாங்க நம்மகிட்ட. இல்லை சார், பெஞ்சு மேலே ஏறினா நாயே. இப்போ நான் நமக்கு வீக்காக போச்சுன்னு இப்போ அவனை நம்ம மகிழ்ச்சி ஏடா பெஞ்சு மேலே. சார், அவன் பெஞ்சு மேலே ஏறினான் நான் சொன்னதுக்காக. ஆனால் பக்கத்தில் உள்ள பையன்கிட்ட சொல்லிக்கிட்டே ஏறினான்னா நம்ம தலைவிதியை பற்றியாடா, நம்மளுக்கு பதில் தெரியலன்னாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியதாக இருக்கு.
வாத்தியாருக்கு பதில் தெரியலனாலும் பெஞ்சில் நம்ம தான் ஏறணும்ல சொல்றேன். இப்போ இதை விட எனக்கு அடி வேற என்ன வேணும்? இதை விட பெரிய அடி வேற ஏதாவது வேணுமா? யோசனை பண்ணி பாருங்க. பிள்ளைகள் இருக்கிறது இருக்க அது மாதிரி இருக்காங்க. அவன் வந்து அறிவு கூர்மையோடு இருக்கான். என்னன்னா நாம் நினைக்கிறபடியே போகிற வழியில் போகல அவன். இப்போ நம்ம அவனுக்கு வழிகாட்டினா போதும். ஏதாவது ஒன்று செய், சும்மா இருந்து சோம்பேறிங்கிற பேரை வாங்கிடாதே அப்படின்னு சொன்னான். ஒரு சின்ன கதை இருக்குங்க. நாரதர் சொல்றாரு, இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு மழை பெய்யாதுங்கிறார். இன்னும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு மழையே பெய்யாது, பூமியில பெரிய பஞ்சம் வரும் அப்படி இப்படின்னு நாரதர் சொல்றார். புராணப்படி மழை எப்ப பெய்யும்னா, திருமால் சங்கு எடுத்து வச்சு ஊதுவார், பெருமாள் ஊதுவார், சங்க ஊதுனாதான் மழை பெய்யும். இவர் சங்கு ஊதுறத பன்னெண்டு வருஷத்துக்கு நிறுத்திடுவார், மழை வராது அப்படின்னு இவர் சொல்றார். அவன் அவனும் பயந்துட்டான். பன்னெண்டு வருஷத்துக்கு மழை வராதுன்னா இப்போ நம்ம பாடுபட்டு என்ன பண்ண போறோம்? அவன் அவனு உழவு தொழில் செய்யறது கொள்றது எல்லாத்தையும் நிறுத்திட்டான். ஆனா ஒரே ஒரு ஆள் உழுதுகிட்டே இருக்கிறான். வெயில் எரிக்குது, அந்த வெயில்ல உழுதுகிட்டே இருக்கிறான். இப்போ நாரதர் வர்றாரு. ஏய், மழையே வராதுன்னு சொல்லியாச்சு, அப்புறம் உழுதுகிட்டு இருக்கிறியா ஏன்? சார், மழை வருது வரல அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா நான் உழவு தொழிலை மறந்துட்டேன்னா அப்புறம் எனக்கு உழுவுறதுக்கு வராது. நீ மழை பன்னெண்டு வருஷம் கழிச்சு பெய்யுதில்ல, அப்ப நான் உழணும்னா தொடர்ந்து உழுதுகிட்டு இருக்கணும், உழுவுறதே மறந்து போயிடும் அப்புறம் அப்படின்ட்டு அவன் உழுதுகிட்டே இருக்கிறான். நாரதருக்கு பதில் சொல்லாம. இது காதுல உழுவுது பெருமாளுக்கு. அப்ப நம்ம பன்னெண்டு வருஷம் ஊதாம இருந்தா நமக்கு ஊதுறதே மறந்துடுமாடா அப்படின்ட்டு புஷ்ஷுன்னு ஊர்னாரு. மழை வந்துட்டு எல்லாரும் நல்லா இருக்கு. அவன் உழுதது வீணா போகல. அதாவது என்ன சொல்றான், உழைச்சிக்கிட்டே இரு, சும்மா இருக்காது. சும்மா இருப்பதை விட மோசம் வேற எதுவும் இல்லை. வாழா இருப்பது மகா பாவம்னு சொன்னான். ஆகையினால இப்படியெல்லாம் இல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உழைக்கிற போது அதுதான் வந்து வேடிக்கையா சொல்றது.